வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட ஃபேமிலி. என் பேர் வந்து ராணி. இது எங்கள் வீட்டுக்காரர் பேர் கோவிந்தராஜ். இது வந்து என் பெரிய பொண்ணு வந்து சோனியா, சின்ன பொண்ணு பேர் வந்து சத்யா. இதுதான் என்னோட குடும்பம். ஒவ்வொரு தடவை பார்க்கலாமா? இவர் பேர் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் தான் சின்ன பொண்ணு. அப்புறம் இதுதான் எங்கள் வீட்டுக்காரங்க பேர் வர்க்கீஸ். அப்புறம் இது என்னோட செல்ல பொண்ணு ஜில்லு. அப்புறம் இதுதான் என்னோட மாமியார் பேர் இளிச்சவாய்.
வர்க்கீஸு, உன் பொண்டாட்டியை பார்த்தியா என்னை எவ்வளோ கிண்டலாக பேசுகிறான்னு?
சின்ன பொண்ணு, எங்கள் அம்மாவை எப்படி நீ எல்லாத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பேரை சொல்லி கூப்பிடலாம்? எங்கள் சாரிங்க, எனக்கு சிரிச்சிருப்பா வந்துருச்சு அத்தை வாயை பார்த்தோன்னே. அத்தை சாரி அத்தை. இதுதான் என்னோட அத்தை, பேர் இளவரசி. இதுதான் நம்மளோட புது சேனல். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் அடுத்தது வந்து நம்ம உமா ஃபேமிலியை பற்றி பார்க்கலாமா? ஏ நாலு முடி, ஏ நாலு முடி.
எம்மா, உன்னை சின்ன பொண்ணு அத்தை கூப்பிடுற மாதிரி இருக்கு பாருமா.
அவ எதுக்கு இந்நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாளே? என் நாலு முடி, எவ்வளோ நேரம் கூப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். வா சின்ன பொண்ணு, இப்போதான் உன்னை பார்த்தேன். பூமாரி சொன்னா சின்ன பொண்ணு அத்தை கூப்பிட்றாங்கன்னு. நான் சும்மா கூப்பிட்டு சொல்கிறான்னு இருந்தேன்.
என்ன சின்ன பொண்ணத்தை எங்க அம்மாவை நாலு முடி நாலு முடின்னு நீங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க?
அது இல்லடா சதீஷ், உங்கள் அம்மாவுக்கு ஸ்டைலில் நாலு முடி தொங்குதில்ல வயசானாலும். உங்கள் அம்மாவுக்கு ஒரு 30 39 வயசு இருக்கும்ல. உங்கள் ஸ்டைலை பற்றியா இல்லையா உங்கள் அம்மாவுக்கு? சின்ன பொண்ணு கம்முன்னு இரு, எனக்கெல்லாம் 39 வயசெல்லாம் இல்லை, எனக்கு வெறும் 35 வயசு தான். சரி நாலு முடியும், அதை விடுங்க. நம்ம புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்ல, அதுக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரி ஆரம்பிக்கலாம். எங்கள் குடும்பத்தெல்லாம் நாங்கள் அறிமுகப்படுத்திட்டோம். இப்போ நீங்கள் அறிமுகப்படுத்திட்டு அடுத்த உமா ஃபேமிலிக்கு போயிடலாம். சரிங்களா? போலாமா? அப்படி சொல்லு சின்ன பொண்ணு, வந்த விஷயத்தை விட்டு நீ பாட்டுக்கு நாலு முடிங்கிற எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, வந்த இதை சொல்ல மாட்டேங்கிறியே. சரி நாலு முடி, நான் வீட்டுக்கு போகிறேன். எங்கள் மாமி அங்கே கத்திக்கிட்டு இருக்கோம். நீ உன் ஃபேமிலி அறிமுகப்படுத்து, அடுத்து உமா ஃபேமிலிக்கு போயிடலாம். சரியா? சரி சின்ன பொண்ணு, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். சுபீனுக்கு ஒரே ஆட்டம் தான், உட்காந்துருக்கப்ப கூட கால் நிற்க மாட்டேங்குது பாரு, புது சேனல் ஆரம்பிச்சிட்டேன்ட்டு.
ஆமா சின்ன பொண்ணத்தை, எனக்கு ஒரே ஹாப்பியா இருக்கு. இனிமேல் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் டெய்லியும் பார்க்கலாம்ல ஒரு வீடியோ போட்டு. Hi family members.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய ஃபேமிலி. என்னோடய பேர் வந்து சரோஜா, சரசுன்னு கூப்பிடுவாங்க எல்லாரும்.
இதுதான் எங்கள் வீட்டுக்காரங்க, பேர் வந்து சண்முகம். அப்புறம் வந்து இது வந்து என்னோடய பையன், பேர் வந்து சதீஷ். அப்புறம் இது வந்து என்னோடய பொண்ணு, பேர் வந்து பூமாரி. அப்புறம் இதுதான் வந்து என்னோடய மாமியார், பேர் வந்து இளவஞ்சி.
இந்த சேனலை பார்க்குற எல்லாத்துக்கும் வணக்கங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Hi friends.
வணக்கம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் தான் உமா. இவர் தான் எங்கள் வீட்டுக்காரங்க, பேர் வந்து செல்வா. அப்புறம் இது வந்து என்னோட பொண்ணு, பேர் பூஜா. பூஜா, நம்ம வீவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க சேனலுக்கு புதுசா பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஹாய். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்னோட பேர் வந்து லட்சுமி. இது என்னோட பொண்ணு. என்னோட பொண்ணு பேர் வந்து ஷாலினி.
இவர் தான் எங்கள் வீட்டுக்காரங்க. அவர் பேர் வந்து சேது. அப்புறம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து ஃபாரினில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனோட பேர் வந்து ரவி.